நல்ல மாம்பழம் ஷேப் தெரியுது பாருங்கள். டாமி ஜெர்சி பழம், ஸ்ரீலங்கா ஸ்பெஷல். நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
சிஎஸ்கே மஞ்சள்.
வெட்டி பார்க்குறேன், நல்லா பழுத்து இருக்குது.
அப்பா ஜூஸ் ஜூஸ் ஒழுகுது பாரு.
அவ்வளோ சதையோடு இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க, நல்லா இருக்கும், திருப்தியாக சாப்பிட்லாம். எவ்வளோ சதையோடு இருக்குது பாருங்க, திக்காக இருக்குது. அதே மாதிரி ஸ்வீட்டாகவும் இருக்கும் பழம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ம் சதையை பாருங்கள் எவ்வளோ இருக்குது, அவ்வளோ திக்காக இருக்குது. தோலும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். எவ்வளோ பீஸ் கிடச்சிருக்குது. நல்லா நிம்மதியாக திருப்தியாக சாப்பிடலாம். அப்பா, இவ்வளோ நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நல்ல ஒரு மாம்பழம் சாப்பிட்றேன். ஏன்னா இந்த வாட்டி அவ்வளோவா வரல நம்ம மாம்பழம்.
நம்மள நம்ம மரம் ஏமாத்திடுச்சு.
நம்ம ஏமாத்தி வச்சாங்க.
ம் நல்லா ஸ்வீட்டு.